மஞ்சீதல் அனைத்து அடிச்சு அண்ணா ரேட்டு ரேட்டு மூணு எண்பை ஐந்து வைச்சி மூணு கேட்குறா நாலு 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 நாலு

போர்ஸ் ரேட் அப்படிங்கிறது ஏரத்தை உண்டிட்டு இருக்கு உங்களுக்கு குரோ குரோ கேரோ அரை பண்ணால வந்துருச்சு பெர்மன்டெக்ரோ இந்த ஸ்கூட்டரோன நடக்கறது நீங்க கேட்ட ஃபோட்டோ இருக்கு அையனே பண்ண அரைக்க ஹாய் அரைக்க 90000 90000 கால் మూడున్నర నాలుగు గంటలు ఇస్తారు ఒకసారి నైన్ త్రీ ఫోర్ సెవెన్ జీరో టూ సిక్స్ డబల్ ఫైవ్ సిక్స్ డబల్ ఫైవ్ సిక్స్ ఏం పేరు కర్ణాకర్ ఫ్రెండ్స్ మీరు లైవ్ ఎవరైనా చూస్తారండీ ఇద్దరు కాంటాక్ట్ నెంబర్ మీరు అయితే గా మాట్లాడుకోవచ్చు ఇంత ఫోన్ చేసి కర్ణాకర్ పేరు వచ్చేసి

ఎన్నో అవుతుంది రెండో అవుతుంది పాలు ఏం చెప్పండి మూడున్నారా మూడున్నారా ఏడు ఫోర్ కే లీడర్లో పాలు చెప్పందా ఫోర్ కేటర్లో పాలు ఇలా నైన్ వన్ టూ ఫైవ్ జీరో టూ డబల్ సిక్స్ అక్కడ వచ్చేసి కావాలనుకున్నాం అయితే కాలేజ్ వెళ్ళి రెండు మార్కెట్కి వస్తుంది

எண்ணிக்கல்கா ரெண்டாவது ரெண்டோன்னா தினம் பண்ணி ரெண்டு எண்பை எண்பை ஐந்து லவ் எவரோட்டே தன்னை காலேஷ் ரேட் அப்படி மாட்டாடு சார் பாங்கல் மண்டலம் வசதி பாங்க மண்டலம் ஊசேட்டு பள்ளி அங்கே பேர் మీ పేరేం పేరు వెంకటాయన ఒకవేళ మీరు ముసిపల్ దగ్గరలో దగ్గర మాట్లాడుకోవచ్చు అంటే వాళ్ళు నేను కెంటెట్ లేదు నెక్స్ట్ అనేది మొత్తం గీదలు కాదు అయితే आना मी देनादी लेडू எவரு பக்கலவரம் வன்பதி பக்கவரம் చె అడిగిందా నాగవరం అంటే ఒకవేళ మీకు ఎవరికైనా కావాలనుకుంటే నాగవరం అంటే ఇతని పిల్లలు చేసి మళ్ళీ ఒకవేళ వెళ్ళి కూడా మాట్లాడుకోవచ్చు అనేది ఇంకైతే పొద్దున ఉంది వాళ్ళని చెప్తున్నాను

ரெடிதா அணி எப்போ நாலு யாபை ஆறு அது நல அது நலம் நாலு லீடர் நாலு லீட் வாபஸ் வீடு வச்சு ஆந்திரி தொம்பை ஆறு தொம்பை ஆறு நலன் காண்ட்ரஸ் கா ல கா அரவ பைய டெபை வேணும் எப்போ பசுக்கெஜுகணி மூணு நாலு நிலை மார்கெட் ஆனா நல்ல எப்போதும் என்ன திடீர்னு லோச்சறீங்க. என்னைய என்ன பெனரட்ரே. ஆமேதன ரேட் ஏஜென்ட். கேட்டதுனால யாரு பேர் சொல்லுங்க. 52000 பெனரட். என்னது தலையේද? மூரோయిత. மூரோయిత. மூட கேன போட்டா? いや. கேட்டronome. மூரோయిత. பாலை ஜெபனோம். பாலி பாலகோ மீட்டர் தரதுக்கு பண்ணறா. ஓகே. சம்புவா. மூரோయిత. பா. பாோட போறதுல மாட்டே. இப்போ கொஞ்சம் முன்னேடல ஆனிச்சிருக்கேன். நபாயிச்சி நபை ஆறு வயது மூணு நம்ப ஏய் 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 என்னது உனக்கு புரியுதா இயக்கர மண்டலத்தை கேப்பமா மண்டலமா சார் ஓகே ஓகே இயக்கர மண்டலமா அடுத்தவர் என்ன போக அடுத்தவர் அதுதான் கரெக்ட் அந்தவங்க लोग ஒரு முறை வரட்டே இல்ல يعني நம்ம என்ன வரல நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் ஓகே